வணக்கம் மக்களே நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் இன்னைக்கு பார்க்க போகிற வேலைவாய்ப்பு என்னென்னா பேக்கிங் செக்கிங் கைமடி போன்ற வேலைகளுக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுறாங்க இந்த வேலைகளுக்கு வர்றவங்களுக்கு தங்குவதற்கான இடம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்க சாப்பாடு கேன்டீன் அல்லது மெஸ்ஸில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த வேலைக்கு சம்பளம் ஒரு ஷிஃப்டுக்கு முந்நூற்றி ரூபாய் இருக்கும் ஒன்றரை ஷிஃப்டுக்கு ஐநூறு ரூபாய் இருக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு வர விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வரும்பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு பேங்க் பாஸ்புக் ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வீட்டு கான்டாக்ட் நம்பர் லக்கேஜ் கொண்டு வந்துடுங்க நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸில் வேறு சில வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்க நீங்களும் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராவது வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃபோர்ஸ் ஜாப்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற நல்ல வாய்ப்புகளுக்கான தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள் நன்றி மக்களே